பாண்டியனுமே கோமதியோட ஆசையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. சொல்லப்போனா இதெல்லாம் அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இங்க கோமதியோட ஆசையை நிறைவேற்றிருக்கலாம், அவங்களையும் ஒரு டீச்சர் ஆக்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள பரவாயில்ல, நம்மளோட மருமகளா டீச்சர் ஆக போறாளே, இதுக்கப்புறம் அங்க நம்மளோட கோமதிக்கு என்னென்ன ஆசை இருக்கோ அது எல்லாத்தையுமே நான் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுலயுமே முடிவு பண்ணிக்கிறாரு. பட் இருந்தாலும் இந்த விஷயத்த மறந்ததும் அதை கேட்காம விட்டதும் இவரோட தப்புன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எங்க மயிலுமே இங்க நம்ம ஒண்ணுமே படிக்கல, சொல்லப்போனா நம்ம ஒரு படிக்காத பொண்ணு, நம்ம எப்படி போய் இந்த மாதிரி டீச்சர் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும், நம்ம போனா பயங்கரமா மாட்டிக்குவோம், பெரிய பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்ன பண்றதுன்னே தெரியாம திகைச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல வீட்டுல இருக்க எல்லாருமே நீங்க அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஆகணும், அதுக்கான வேலைகளை பாருங்க, நீங்க இந்த மாதிரி வீட்டுல எந்த வேலையும் செய்ய வேண்டான்ட்டு இங்க மயில எந்த வேலையுமே செய்ய விடாம மத்த ரெண்டு மருமகளுமே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே நேரம் இன்னொரு பக்கம் கதிருமே அந்த காலேஜ் பொண்ணை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட வாக்கு கொடுத்துறாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு பக்கத்துல உட்காந்துருக்க ரெண்டு பசங்களும் அந்த பொண்ணை தப்பான முறையில பயன்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை கவனிச்ச கதிருமே ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணுமே, என்ன பண்றதுன்னு சொல்லி பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அந்த பசங்களுமே அந்த பொண்ணுகிட்ட ரொம்பவே வந்து ரொம்பவே சில்மிசம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க கதிருக்குமே பயங்கரமா கோபம் வர ஆரம்பிக்குது. சொல்லப்போனா தன் கார்ல வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட இப்படி ராவடி பண்றாங்களே, இந்த பசங்களை என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. பட் இருந்தாலும் இந்த விஷயத்துல நல்லா ட்ரிக்கா தான் நம்ம பிளான் பண்ணி ஆகணும், இந்த பொண்ணை காப்பாத்தணும் அப்படின்னா அந்த பொண்ணோட பேருக்குமே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே தெளிவா யோசிக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் வந்து பேசாம நம்ம ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி யாரையோ வர சொல்லலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாக்குறாங்க. நம்ம ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி வர வச்சோம்னா மறுபடியும் இந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகி போயிடும். சொல்ல போனா இந்த பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்கு, இந்த பசங்களை நம்ம இப்போ வேணா பிரிச்சு விடலாம், பட் ஆனா பின்னாடி பெரிய பிரச்சனை ஆச்சுன்னா நம்ம வந்து அப்ப பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி ஒரு பிளானை போட்டு பரவாயில்ல, நம்ம பொருள் நஷ்டமானாலும் பரவாயில்ல, நம்ம இந்த பொண்ணை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துட்டு வண்டியுமே கொஞ்சம் ஸ்பீடா ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. அதே நேரம் அங்க பின்னாடி இருக்கிற பசங்களுமே கமான் தல ரொம்ப ஸ்பீடாவே ஓட்டுங்க, சீக்கிரம் போய் சேரணும் கொடைக்கானலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே கொடைக்கானல் போறதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணுமே இருந்துகிட்டு நான் தான் சொன்னேன்ல கொடைக்கானல்லாம் வரல, நான் மதுரைக்கு தான் வரேன்னு சொன்னேன், நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் முடியாது, எங்க வீட்டுல ஆல்ரெடி ஒரு நாள் தான் பர்மிஷன் கேட்டிருக்கேன், ஒழுங்கா என்னை இங்க இறக்கி விட்டுருங்க, இல்ல என்ன வீட்டுக்கே கூட கொண்டு போய் இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கதிர்கிட்டயுமே கேட்க வராங்க. அப்ப கதிருமே இருந்துகிட்டு இல்ல மேடம் ஆல்ரெடி அங்க போகணும்னு நீங்க புக் பண்ணிருக்கீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் தட்டி கழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த ரெண்டு பசங்களும் பாத்தியா டிரைவரே சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன உட்காரு, நீ கொடைக்கானல் வர வந்துட்டு அங்கிருந்து நம்ம மதுரை போய்க்கலாம், நான் தான் சொன்னேன்ல ஏற்கனவே அந்த மூணு பேர் மதுரை போயிட்டாங்க, நம்ம மூணு பேர் மட்டும் தான் போகணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை வா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்டயுமே பேசிட்டே வராங்க. அப்ப இதை பார்த்துட்டு இருக்க அந்த பொண்ணுக்குமே ரொம்பவே ஃபீல் ஆகுது, நம்ம தப்பு பண்ணிட்டோம், இந்த மாதிரி வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே யோசிச்சுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கதிருமே ஒரு பக்காவான பிளான் பண்ணி அங்க ரோட்ல போயிட்டு இருக்காரு. கரெக்டா அங்க பெட்ரோல் வண்டியுமே நின்றுட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே இங்க கதிருக்குமே ஒரு நல்ல ஐடியா வருது, பேசாம இதை ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஸ்டேரிங் கண்ட்ரோல் இல்லாத மாதிரி அந்த பெட்ரோல் வண்டி பின்னாடியே போய் இடிச்சிடுறாரு. இதை பார்த்தோன்னே அந்த பசங்களும் பொண்ணு பயங்கரமா பயந்து போயிடுறாங்க. என்ன ப்ரோ வண்டி இப்படி ஓட்டுறீங்க, கரெக்டா ஓட்ட தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த பசங்க கத்துறாங்க.
ஏன் ப்ரோ நான் என்ன வேணும்னா ஓட்டினேன், ஸ்லிப் ஆயிடுச்சு ப்ரோ, நான் என்ன பண்றது, கண்ட்ரோல் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. ஆனா அதே நேரம் அந்த பெட்ரோல் வண்டியில இருந்து இறங்கி வந்த போலீஸுமே டேய் கீழே இறங்கு அப்படின்னு சொல்லி கதிரை இறங்க வைக்கிறாங்க. அப்ப கதிருமே இருந்துகிட்டு வேக வேகமா கீழே இறங்கி, தம்பி வெளியில வந்துடாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சார்ட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த போலீஸ்காரங்கிட்டயுமே பேச போறாங்க. அங்க போயிட்டு சார் சார் தெரியாம பண்ணிட்டேன் சார் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த போலீஸ்காரருமே ஏன்டா தம்பி இந்த மாதிரி வண்டி ஓட்டுற பார்த்து ஓட்ட தெரியாதா, பெட்ரோல் வண்டியில வந்து அடிக்கிற, உன் மேலெல்லாம் கேஸை போட்டு உள்ள தள்ளனா தானே உனக்குலாம் புத்தி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கதிருமே இருந்துட்டு சார் ஒரு நிமிஷம் சார் அந்த பக்கம் போய் பேசலாம் சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே அந்த போலீஸுமே என்னாச்சு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ சார் இப்ப பேச வேணாம் சார், அந்த பக்கம் போலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே சொல்றாரு. அவர் பயந்துகிட்டே சொல்றதை பார்த்து இந்த பசங்களும் அந்த போலீஸ்காரங்களுக்கு பதில கொடுத்துட்டு திருப்பி நம்ம இங்க இருந்து கிளம்பிடுவோன்ற ஆர்வத்துல தான் இருக்காங்க. ஆனா கதிருமே அந்த போலீஸ்காரர் அந்த பக்கம் கூட்டிட்டு போயிட்டு டேரக்டா இந்த பக்கம் அவர்கிட்ட சார் இங்க பாருங்க, உள்ள வந்து ஒரு பொண்ணு ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து விருப்பம் இல்லாம ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு போறதை ஏமாத்தி அந்த பசங்க கொடைக்கானல் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு என்கிட்ட ஹெல்ப் கேட்டுச்சு, எப்படியாவது நான் எங்க வீட்டுக்கு போகணும்னா எனக்கு அந்த பசங்க கூட போறது பிடிக்கல, அது மட்டும் இல்லாம இப்ப நான் அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணேன் அப்படின்னா காலேஜ்ல என்கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க, அதனால எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாம எங்களை எப்படியாவது திருப்பி வீட்டுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்காக தான் சார் நான் இந்த மாதிரி பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்க சார், என் கார் டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல, உங்க கார் டேமேஜுக்கு நான் பேமெண்ட் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிருமே கேட்கிறாரு. இதை கேட்ட போலீஸுமே வந்து என்ன தம்பி அப்ப பேசாம அவனை ரெண்டு தட்டு தட்ட வேணாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்ல சார் வேணாம் சார், அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க, அப்படி பண்ணீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு தான் சார் பிரச்சனை, எப்படியாவது மிரட்டி அந்த பொண்ணு வந்து கூட மூணு பேர் வந்து மதுரைக்கு போயிருக்கான்னு சொல்லியிருக்காங்க, அவங்க கண்டிப்பா மதுரைக்கு போகலன்னு மட்டும் எனக்கு தெளிவா தெரியும், அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ற மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணை திருப்பி கொண்டு போய் விட சொல்லுங்க, நானே கொண்டு போய் அந்த பொண்ணை விட்டுறேன், அந்த பசங்களை மட்டும் நீங்க இங்க பிடிச்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்னடா நீங்க இந்த மாதிரி கையில என்னென்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விசாரிக்க பாருங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை சார், நான் எப்படியாவது கொண்டு போய் அந்த பொண்ணை மட்டும் சேஃபா சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் கதிர் சொன்னது கேட்ட அந்த போலீஸுமே பரவாயில்லடா தம்பி, உனக்கு ஒரு நல்ல மனசு இருக்கு விடு, உன் மனசுக்காக நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிரையுமே காலரை பிடிச்சி இழுத்துட்டு வர மாதிரி இழுத்துட்டு வந்துட்டு ஏ எல்லாம் கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்ல இருக்கிற எல்லாருமே இறங்க சொல்றாங்க. அப்ப அங்க கார்ல இருக்கிற ரெண்டு பசங்களும் பயந்து நிக்கிறத பார்த்துட்டு டேய் உங்க பேக் எடுங்க, ஏ அந்த பேக்கை செக் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களோட பேக்கை தரவா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த பொண்ணையுமே கூப்பிட்டு நீ எங்கம்மா போற, நீ எங்க போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இல்ல சார் இந்த மாதிரி மதுரையில ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வேற யாராவது போறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ ஆமா சார் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் முன்னாடியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு கால் பண்ணு, சொல்ல போனா அந்த ஃபங்க்ஷன் கன்ஃபார்மா நான் தெரிஞ்சுக்கணும், சும்மாலாம் யாரையும் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கால் பண்ண சொல்றாங்க. அந்த பொண்ணுமே அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி என்னடி ஃபங்க்ஷன் போயிட்டீங்களா, மதுரைக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ ஏய் நான் தான் சொன்னேன்ல பிளான் கேன்சல் ஆயிருச்சு, ஏன் நீ மதுரை போயிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இது கேட்டோன்னே அந்த பொண்ணுக்கு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. சார் இல்ல சார் பிளான் கேன்சல் ஆயிடுச்சா, மதுரைக்கு போயிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த பொண்ணுகிட்ட இருந்து அந்த போலீஸுமே போனை வாங்கி அம்மா என்னாச்சுமா பிளான் கேன்சல் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆமா சார் இந்த மாதிரி பிளான் கேன்சல் ஆயிடுச்சு, நாங்க போக வேண்டிய மூணு பொண்ணுங்களும் போல, சரி அவ மட்டும் தனியா போயிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்களும் திரும்பி தான் வந்துருவாங்க, தனியெல்லாம் அவங்கள அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் எங்க பாருமா இந்த மாதிரி தனியெல்லாம் ஃபங்க்ஷன் போகக்கூடாது, எதா இருந்தாலும் ஃபேமிலியோட தான் சேர்ந்து போற மாதிரி இருக்கணும், முதல்ல கிளம்பு, இவங்களை பார்க்கவே எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பசங்களையுமே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பசங்களுமே சார் சார் நாங்க ஃபங்க்ஷன் தான் சார் போறோம், நாங்க என்ன சார் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது கரெக்டா இன்னொரு போலீஸுமே அவங்க பேக்கை செக் பண்ணிருப்பாங்க. அந்த பேக்ல வேற வேற ஐட்டம்லாம் இருக்கு. இதை பார்த்த உடனே இங்க போலீஸ்க்குமே டவுட் வந்துருது.
ஏமா நீ முதல்ல கார்ல ஏறு, டே டிரைவரு நீ முதல்ல இந்த பொண்ணை கொண்டு போய் எங்க பிக்கப் பண்ணி அங்கே கொண்டு போய் விட்டுட்டு வா, அது மட்டும் இல்லாம இவனுங்க ரெண்டு பேரும் மேல எனக்கு டவுட்டா இருக்கு, இவனுங்களை நான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போலீஸுமே அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு வைக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா கதிருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுது. சார் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ நான் தான் சொல்றேன்ல, நீ கிளம்பு, உன் ஃபோன் நம்பர் உன் டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டு போ முதல்ல, டேய் இவன்ட்ட முதல்ல வாங்கிக்கோங்க, ஃபோன் நம்பர் டீட்டெயில் எல்லாம் வாங்கிட்டு இவனை அமுச்சு விடுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதிரையுமே அமுச்சு விட்டுறாங்க. அப்ப கதிருமே ரொம்ப சந்தோஷத்தோட அந்த பொண்ணை கூட்டிட்டு சரி மேடம் நான் உங்களை கொண்டு போய் விட்டுறேன், எங்க விடணும் மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ சார் எங்க வீட்லயே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வீட்டோட அட்ரஸுமே சொல்லுது. இதை கேட்ட கதிருமே வேகமா அந்த டாக்ஸி எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அதே நேரம் அந்த பொண்ணை தப்பா பயன்படுத்தணும்னு நினைச்ச அந்த ரெண்டு பசங்களையும் போலீஸ் பிடிச்சு வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீங்க பண்ண வேலைக்கு உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, சொல்லப்போனா நான் அந்த விஷயத்த அந்த பொண்ணுகிட்டையும் அந்த ஆள்கிட்டையும் நான் சொல்லியிருப்பேன். சரி தேவையில்லாம பிரச்சனை எதுக்கு, படிக்கிற பசங்கனால விட்டு வச்சிருக்கேன், இதான் லாஸ்ட் வார்னிங்கா இருக்கணும், இந்த மாதிரி ஏதாவது நான் பார்த்தேன் உங்களை வெளுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களோட அட்ரஸ் டீட்டெயிலையும் வாங்கிட்டு அங்கிருந்து அமுச்சு விட்டுறாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் இங்க பாண்டியன் வீட்டுல மயிலுமே பக்காவா ரெடி ஆகி அந்த இன்டர்வியூக்கு போறதுக்காக தயாரா இருக்காங்க. விஷயம் என்ன அப்படின்னா அங்க போய் ஆகணும்ன்ற கட்டாயத்துக்காக தான் அவங்க தயாரா இருக்காங்க. உண்மையை சொல்ல போனா அவங்களுக்கு படிப்பறிவு அந்த அளவுக்கு இல்ல. நம்ம இப்ப அங்க போய் என்ன பேச போறோம், என்ன நடக்க போதோ தெரியலையே, ஏற்கனவே நகை விஷயத்துல எப்படியோ தப்பிச்சிட்டோம், இப்ப இந்த விஷயத்துல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் மயிலோட ஹஸ்பண்டுமே வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மயிலுமே கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. எங்க மயிலுக்குமே நடுங்க ஆரம்பிக்குது. என்னாச்சு மயிலு ரொம்ப நர்வஸா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கேட்கிறப்போ ஆமா எனக்கு இந்த மாதிரி இன்டர்வியூனாலே கொஞ்சம் பயம், அதனாலதான் ரொம்ப பயமா இருக்கு, பேசாம வேணாங்க இதை விட்டுடலாம், இன்னொரு நாள் பாத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இங்க அவரோட ஹஸ்பண்டுமே இருந்துகிட்டு இந்த மாதிரி அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை ஏற்பாடு பண்ணிருக்காரு, இப்ப நம்ம கடைசி நிமிஷத்துல வேணாம் அப்படின்னா எல்லாமே வேஸ்ட் ஆயிரும்ல, அவர் என்ன நினைப்பாரு, நம்ம போய் பாத்துக்கலாம், அப்பா ஆல்ரெடி ரெக்கமெண்ட் பண்ணிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா உனக்கு வேலை கன்ஃபார்ம் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ காமாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயிலையுமே வந்து காம் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா வீட்டுல இருக்கிற மீனாக்கோ இன்னும் கொஞ்சம் டவுட் ஆகுது. எதுக்காக மயில் போறப்ப ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க, ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமா, இந்த நகை பிரச்சனை மாதிரி இந்த படிப்புலயும் வேற ஏதாவது பிரச்சனை சொல்லியிருப்பாங்களோ, ஒருவேளை இதுவும் ஒரு இஷ்யூவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்க மயிலை பத்தியுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.